பேச்சு பயங்கர கோவமா வந்து திட்டிட்டு இருக்காங்க. நான் இங்க வளகாப்பு நடக்க போது ரெண்டு பேருக்கும் வளகாப்பு நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நான் கற்பூரம் ஏத்திட்டு இருக்கேன். அப்ப கரெக்டா வந்து ஃபேனை போடுறீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கேட்கறாங்க. ஏன் என்ன திட்டுறீங்க? இதுக்கு முன்னாடி என் பொண்ணை திட்டுனீங்க, இப்ப என்ன திட்டிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நீங்க பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு உங்க மனசாட்சிக்கே தெரியும். ஆமா தெரியும், நான் தான் தப்பு பண்ணேன், இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா ரொம்ப கோவமா கேக்குறாங்க. சரி, இதுக்கு மேல உங்ககிட்ட சண்டை போட நான் தயாரா இல்ல, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்றாங்க. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க ரெஜினா, நம்ம பசங்களை நாம தான் நல்ல வழி காட்டணும், அப்பதான் அவங்க நல்லா இருப்பாங்க. நாமளே வழி மாத்தி விடக்கூடாது, அப்படி விட்டா அவங்க வாழ்க்கை நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்றாங்க. அப்படியா? அப்போ உங்க பிள்ளைக்கு வழி மாத்தி முத்தழகு தான் வாழ்க்கைன்னு காட்டினது நீங்க தானே? இன்னைக்கு என் பொண்ணு எப்படி நிக்கிறா பாத்தீங்களா? அதுவும் குழந்தைய சுமந்துகிட்டு இருக்கா, எப்படி கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்றாங்க. என் பையனுக்கு நான் நல்ல வழிதான் காமிச்சேன், என் பையனுக்கு எது சரியோ அதை தான் கரெக்டா பண்றான், அவன் பண்றதுல எல்லாமே எனக்கு பெருமையா தான் இருக்கு, முத்தழகு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுல இருந்து எல்லாமே எனக்கு பெருமை தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்றாங்க. அப்போ முத்தழகு பண்றதெல்லாம் உங்களுக்கு பெருமைனா, என் பொண்ணுக்கு இங்க வாழ வைக்கிறது எனக்கும் பெருமை தான், என் பொண்ணுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்றாங்க. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பயங்கர கோவமா பேசிக்கிறாங்க. இங்க பாருங்க, சரி நான் அங்க பண்ண வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. என்னம்மா ஏதோ சத்தமா இருக்கு, என்ன சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்கிறாரு. ஒன்னும் இல்லப்பா, இல்ல அத்தை ஏதோ கத்திட்டு போன மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகும் கேட்கறாங்க பேச்சுக்கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பண்ண வீட்டுக்கு போறேன், அஞ்சலியை வர சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்றாங்க. சரி வா முத்தழகு, நீ கற்பூரம் ஏத்து சாமி கும்பிட்டு நாமளும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்றாங்க. முத்தழகு வராங்க, கற்பூரம் ஏத்து சாமிக்கு ஆரத்தியெல்லாம் காட்டுறாங்க. காட்டிட்டு கற்பூரத்தை பேச்சு தொட்டு கும்பிட சொல்றாங்க. தொடும் போது அப்படியே கற்பூரம் அணைஞ்சிடுச்சு. அதை பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அமைதியா இருக்காங்க. பேச்சு பூமி எல்லாமே யாருமே எதுவுமே பேசவே இல்லை. சுத்தி பாக்குறாரு, ஃபேன் கூட ஓடலை, எப்படி அணைஞ்சதுன்னு தெரியல. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, ஹாலில் விண்டோ எல்லாம் ஓப்பன்ல இருக்கு, அதனால தான் அணைஞ்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை, அங்கதான் விளக்கு எரியுதுல்ல, சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. அப்படியே பேச்சு சாமி கும்பிடுறாங்க. அங்கேருந்து முத்தழகு பூமி ரெண்டு பேருமே போறாங்க. அப்ப பேச்சு சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, இங்க பாருமா, நீ வந்து இங்க கற்பூரம் அணைஞ்சிடுச்சு, இப்போ நீ என் கூட எப்பவுமே துணையா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் கற்பூரம் ஏத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம் மறுபடியும் ஏத்துறாங்க. அதே மாதிரி நல்லா கரெக்டா எரியுது. நன்றி மணி, என் கூடயே இருமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க பேச்சு. முத்தழகு நான் போயிட்டு வரேன், நீங்க ரெண்டு பேரும் கார் அனுப்புறேன், கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண வீட்டுக்கு போறேன்னு அங்கிருந்து பேச்சு கிளம்பி போறாங்க. வளகாப்பு ஃபங்க்ஷன் எல்லாமே சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா பேனர் எல்லாம் சூப்பராக வைக்கிறாங்க. வச்சுட்டோன்னே கேட்குறாங்க, என்ன பேனர் வச்சிருக்கீங்க, என்ன நல்லாவா இருக்கு, லைவாக ஒன்று காட்டுறீங்க, நேரில் பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு, ஒழுங்காக பண்ண மாட்டீங்களா, கரெக்டாக பண்ணணும், இந்த ரெஜினா பொண்ணோட வளகாப்பு எல்லாமே சூப்பராக இருக்கணும், இல்லை நீங்கள் ஒழுங்காக பண்ணலை உங்களோட ஈவெண்ட்டில் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க முத்தலை கூட சித்தி. சரி வா மருது எல்லாமே கட்டிட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. மருது எல்லாமே அழகாக டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. சரி வா மருது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க.
தேவையான எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. பின்னாடி ஊற்றுறதுக்கு அந்த வாழை இலை, பால் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிம்மா வா உள்ளே போகலாம், நீங்கள் வந்துட்டு சீரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தி சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு சாப்பாடு எல்லாம் பார்க்குறாங்க. அப்பா என்ன வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, புளி சாதம் சூப்பராக இருக்குது, தயிர் சாதம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் வீட்டு சாப்பாடுனா வீட்டு சாப்பாடு தான், 9 வகை சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே ரெஜினா பார்க்குறாங்க. ஓ சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டீங்களா? அப்படியே மருந்தை பார்க்குறாங்க. இந்த மருந்தை இந்த சாப்பாட்டில் கலந்தரலாம், இதுதான் முத்தழகு சாப்பிட்ற கடைசி சாப்பாடு, முத்தழகோட குழந்தை அதோட போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா பயங்கர சந்தோஷமாக பார்க்குறாங்க அந்த சாப்பாட்டையே. முத்தழகு வளகாப்பு ஃபங்க்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூப்பராக அழகாக ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. எல்லாருமே நலங்க எல்லாருமே வைக்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சலியும் உட்கார வைக்கிறாங்க. அஞ்சலியை மட்டும் சூப்பராக பண்ணுறாங்க அவங்களுக்கும். அதே மாதிரி அஞ்சலி இந்த பக்கம் அங்கே வந்துட்டு முத்தழகு ரெண்டு பேருமே உட்கார வச்சுருக்காங்க. என் பொண்ணுக்கு எல்லாமே சூப்பராக பெஸ்ட்டாக நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. எல்லாமே நல்லபடியாக ஒரே மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. அப்போ அழகாக முத்தழகுக்கு எல்லாமே பண்ணுறாங்க. பண்ணும்போது அப்படியே பார்க்குறாரு பூமி, ரொம்ப ரசிக்கிறாரு, சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முத்தழகும் பூமியை பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே ஒவ்வொருத்தராக பார்த்துக்கிறாங்க. அப்படியே அஞ்சலிக்கு கோவமாக வருது. பூமி எப்படி இல்லை எப்படி பார்க்குறான் பாரு, அப்படியே முத்தழகையே தான் பார்க்குறான். நான் அவனை எப்படி லவ் பண்ணேன், எவ்வளோ பாசம் வச்சுதானும் இங்கே என் பக்கம் திரும்பி கூட அவன் பார்க்கவே மாட்டுறான். ஏன் தான் இப்படி இருக்கானோ தெரியல. இவன் தான் வேணும்னு நான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன், ஆனால் அவன் முத்தழகு தான் வேணும்னு அவ்வளோ பாசமாக அப்படியே விழுந்து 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 கவனிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி இப்படி பயங்கரமாக பொறாமப்பட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெஜினாக்கும் கோவமாக வருது. அப்படியே முத்தழகையே முறைச்சிட்டே இருக்காங்க. எப்படி பார்த்துட்டே இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகோட சித்திக்கு பயங்கரமாக கோவம் வருது. எதுவுமே சொல்லாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே அப்படியே நலங்க எல்லாருமே ஒவ்வொருத்தராக வச்சுட்டே இருக்காங்க. ஒரு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க முத்தழகு பேச்சு எல்லாருமே.